అది యాక్చువల్గా దాని కథ ఏంటంటే I I don't smoke, I don't encourage smoking also.
Yeah.
అదొక ayurvedic beedi. So it was made out of clove leaves.
ఏ విన్నారా? వినండి వినండి, ఆయుర్వేదిక్ బీడీ అంట అది. మీ మొహాలు మంట, వినండి.
It was.
வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த வாரம் ஈஓடி சீரியஸில் நம்ம விடை வைக்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி. அதாவது இப்போ ரீசெண்டாக ஃபேமஸான தெலுங்கு நடிகர் ம mahesh babu அவரோட ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். இப்போ சமீபத்தில் அவர் வந்திருக்கிற குண்டூர் காரம் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து அவருக்கு வந்து ஸ்மோக்கிங் பழக்கம் இல்லை, ஈவன் வந்து ஸ்மோக்கிங் அவர் என்கரேஜ் பண்ணுறதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நல்ல விஷயம். அவருக்கு நார்மல் இப்போது நடிகர்கள் வந்து எதுனாலும் இப்போ வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரி இந்த பழக்கம் இல்லைனாலும் நடிக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக அவருக்கு வந்து நார்மல் பீடி வச்சா அவருக்கு ஏதோ தலைவலி வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆயுர்வேதிக் பீடி அப்படின்னு வந்து செட்டில் கொடுத்தாங்க. அது வந்து மின்ட்டு, லவங்கம் அதெல்லாம் வச்சு தயாரிச்சிருக்காங்க. அது நல்லா வாசமாக இருந்துச்சு. அதை வச்சு தான் நான் சமாளித்தேன், இது வந்து நடிக்கிறதுக்காக அப்படின்னு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சொன்னார். ஸோ அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு நிறைய மக்கள் வந்து நிறைய பேர் எனக்கு மெயிலெலாம் அனுப்பிச்சிருந்தாங்க. சார் அப்படின்னா ஆயுர்வேதிக் பீடின்னு ஒன்று இருக்கா, ஹெர்பல் சிகரெட்டுன்னு இருக்கா, ஸோ அப்படின்னா அது வந்து இன்னும் ரொம்ப ஆரோக்கியமானதா, இதை எல்லாரும் பிடிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேக்ரவுண்ட் ஆராய்ச்சி பண்ணி அது என்ன விஷயம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த காணொலி. தொடர்ந்து பாருங்கள்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
முதல்ல நார்மல் பீடி அல்லது சிகரெட்டு அது வந்து எதுக்காக எல்லோரும் பிடிக்கிறாங்க? அதில் வந்து டொபாக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய புகையிலை இருக்குது. எதுக்காக? அதில் வேறு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படிங்கிற பொருள், சரிங்களா? அந்த நிக்கோட்டின் அப்படிங்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் மூலமாக அது உள்ளே போகுது. அதாவது புகையிலையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதோட வெயிட்டில் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ஆறு சதவீதம் வந்து நிக்கோட்டின் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிகரெட் அல்லது பீடியில் வந்து தோராயமாக பத்து மில்லிகிராம் நிக்கோட்டின் வந்து கிடைக்கும். அது அந்த சிகரெட்டு பீடி அந்த சைஸை பொறுத்து அந்த இதை பொறுத்து இதெல்லாம் மாறலாம். இந்த நிக்கோட்டின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது, சரிங்களா? இப்படி ஒரு மது அருந்தும் பழக்கம் அல்லது ஒரு போதைப் பொருள் அந்த மாதிரி ஒரு அடிக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது அந்த நிக்கோட்டின். ஸோ அதனால தான் புகைப்பிடிக்கும் பழக்கம் வந்தவங்க உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து அந்த புகைப்பிடிக்கும் அப்படின்னு தோணிகிட்டே இருக்குது. சரி, இப்போ நிக்கோட்டின் ஒரு பக்கம். ஆனால் புகைப்பிடிக்கும் விஷயத்தில் ஆக்சுவல் பிரச்சனைகள் என்ன, சரிங்களா? நிக்கோட்டின்னால நமக்கு அடிக்ஷன் வருது, அவங்க அதுக்காக தான் திரும்ப திரும்ப புகைப்பிடிக்கிறாங்க. அப்படியே செயின் ஸ்மோக்கர்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் அந்த மாதிரி பிடிக்கிறாங்க. ஸோ புகைப்பிடிக்கும் பழக்கம் வந்து ஆபத்தானது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். ஸோ அப்போ புகைப்பிடிக்கும் பழக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஆக்சுவலாக எதனால் வருதுன்னா எல்லாமே நிக்கோட்டின்னால் கிடையாது. பெரும்பாலானவை அந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தில் அந்த புகை இருக்கு இல்லைங்களா, அதை சுவாசிக்கிறதுனால வருது. ஸோ அதில் என்னென்ன காம்பவுண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். மெயினாக புகைப்பிடிக்கும் பழக்கத்தில் ஒன்று இந்த நிக்கோட்டின்னால் வந்து உங்களுக்கு ஹார்ட் பீட் ஏறுறது, பிளட் ப்ரெஷர் ஏறுறது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அப்புறம் வந்து நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லது போக அந்த புகையிலேருந்து முக்கியமாக என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு தெரியும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த டார் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அதுலேருந்து ஒரு உருவாக்கக்கூடிய எந்த இலைத்தலை எரித்தாலும் அதுலேருந்து ஒரு டார் அப்படிங்கிற காம்பவுண்ட் உருவாகும். அது வந்து நேராக நுரையீரலை டேமேஜ் பண்ணக்கூடியது. ரெண்டாவது கார்பன் மோனாக்சைடு, சரிங்களா? அந்த புகை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் அந்த கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிற வாயு உருவாகும். அது வந்து பயங்கரமாக வந்து நுரையீரலை டேமேஜ் பண்ணக்கூடியது. அடுத்தது புகையிலை கேன்சரை உண்டாக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? லங் கேன்சர் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம திரும்ப திரும்ப ஒரு படம் பார்க்க போனால் கூட அது போட்டுட்ருப்பாங்க. ஸோ இப்போ கேன்சர் எது உருவாக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கார்சினோஜன்ஸ், பாலி அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ், அப்புறம் நைட்ரசோ அமீன்ஸ், அப்புறம் அரோமேட்டிக் அமீன்ஸ், இந்த மாதிரியான கிளாஸில் இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான உங்களுக்கு கெமிக்கல்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிகரெட்டில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டது ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஸோ அதாவது ஒரு கேன்சர், அப்புறம் நிறைய விதமான நோய்கள், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் ரிஸ்க்கு, நிறைய விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நார்மல் சிகரெட்டில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம், அதுதான் கிடையாது. ஸோ இப்போ இந்த ஹெர்பல் சிகரெட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த ஹெர்பல் சிகரெட்டு எதை வச்சு தயாரிக்கிறாங்க, என்ன ஹெர்பை வச்சு தயாரிக்கிறாங்க பார்ப்போம். இந்த mahesh babu நடிகர் அவரோட வீடியோவில் கூட வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து லவங்கம், அப்புறம் வந்து பெப்பர்மின்ட் அதெல்லாம் போட்டு தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னார். இது இல்லாமல் இதெல்லாம் வந்து மெயினாக வந்து அதனுடைய வாசனைக்காக பயன்படுத்துகிறாங்க. இது இல்லாமல் வேறு என்ன காம்பவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கோல்ஸ் ஃபுட் அப்படிங்கிற காம்பவுண்ட் இருக்குங்க, ஒரு ஹெர்பல். அப்புறம் லாவெண்டர் பூ அது வந்து கலக்கிறாங்க. அப்புறம் மக்வர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாவரம் கலக்கிறாங்க. அப்புறம் டேமியானா அப்படிங்கிற காம்பவுண்டு கலக்கிறாங்க. இதில் மெயினாக டேமியானா, மக்வர்ட், லாவெண்டர் இந்த ஹெர்பல்ஸ் தான் வந்து ரொம்ப காமனாக உலகம் ஃபுல்லாக ஹெர்பல் சிகரெட்டில் க கலக்கப்படுது. மற்ற லவங்கம் அந்த பெப்பர்மின்ட்லாம் ஒரு வாசனைக்காக தான். ஏன்னா இது வாசனைக்காக சேர்க்கப்பட்டாலும் நான் சொன்ன இந்த மற்ற மூணு இலைத்தழைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உங்களுக்கு அந்த எப்போவுமே ஒரு சிகரெட்னா அது ஒரு அடிக்ஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கணும்ல, அந்த சிஎன்எஸ் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு தூண்டக்கூடிய எஃபெக்ட் வந்து இந்த மூணு தாவரங்கள்லேருந்து தான் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த மற்ற ரெண்டு விஷயங்கள் லவங்கம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசனைக்காக சேர்க்கப்படுது. அப்போ இதில் வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னா இங்கே தான் ஆச்சரியமூட்டும் தகவல்கள் இருக்குது. So herbal cigarette, normal cigarette ரெண்டையுமே கம்பேர் பண்ணி ஸ்டடீஸ் பண்ணி பார்த்துருக்காங்க டீட்டெயிலாக. இதில் வந்து அப்போ இதில் ஏதாவது இந்த கார்சினோஜன்ஸ் கம்மியாக இருக்கா அப்படிங்கிறது பார்த்துருக்காங்க. அதில் தான் ஆச்சரியமூட்டும் விஷயங்கள் என்னன்னு பார்ப்போம். கார்பன் மோனாக்சைடு வாயு பயங்கர ஆபத்தானது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நுரையீரலை பாதிக்கக்கூடியது. இது herbal cigarette, normal cigarette compare பண்ணி பார்த்துருக்காங்க. ஆக்சுவலாக ஹெர்பல் சிகரெட்டில் தான் கார்பன் மோனாக்சைடு வாயு ஆக்சுவலி அதிகமாக வந்து உருவாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, மேபி அதில் இருக்கக்கூடிய இலைத்தழைகள் அது காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது, ஹெர்பல் சிகரெட் பிடிக்கிறவங்க இது ஏதோ ரொம்ப ஆரோக்கியமானது, ஏன்னா நம்ம ஊரில் ஹெர்பல் அப்படின்னு போட்டாவே மக்கள் அப்படியே ஒரு அப்படியே இந்த நிலைக்கு போயிடுவாங்க, பரவச நிலைக்கு போயிடுவாங்க. அது மாதிரி ஆரோக்கியமானதுன்னு நினச்சி சாதா சிகரெட் ஆபத்தானது, இது ஆரோக்கியமாக நினச்சி அதிக அளவு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலேயும் இன்டைரக்டாக அதிக அளவு இந்த எக்ஸ்போஷர் வரலாம். அப்புறம் நார்மலாகவே பேசிக்காக ஒவ்வொரு சிகரெட் கம்பேர் பண்ணும்போது அதில் வந்து கார்பன் மோனாக்சைடு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாலி அரோமேட்டிக்ஸ், அதில் முக்கியமாக பென்சோபைரின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்டுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக carcinogen effect, cancer causing effect உள்ளது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்மைத்தன்மை இதெல்லாம் வந்து ரீப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டியை குறைக்கக்கூடிய தன்மை பெற்றது. இது வந்து சாதா சிகரெட்டை விட ஹெர்பல் சிகரெட்டில் தான் அதிகம் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகளில் நிரூபணமாயிருக்கு. அப்புறம் நிக்கோட்டின், நிக்கோட்டின் வந்து புகையிலையில் இருக்குது அப்படின்லாம் நம்ம சொன்னோம். அப்போ நிக்கோட்டின் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க ஹெர்பல் அண்ட் சாதா சிகரெட்டில். ஒரு ஆச்சரியமூட்டும் ஸ்டடீஸில் ஹெர்பல் சிகரெட் சாதா சிகரெட் ரெண்டுலேயுமே நிக்கோட்டின் கிட்டத்தட்ட ஒரே அளவில் தான் இருக்குது. இதில் வந்து புகையிலே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நிக்கோட்டின் எப்படி ஒரே அளவில் இருக்குன்னு பார்த்தா, ஸோ இதில் தான் ஒரு ஆச்சரியமூட்டும் தகவல் எனக்கே புதுசாக தெரிய வந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிக்கோட்டின்ங்கிறது புகையிலையிலே மட்டும் இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்டு கிடையாது. சரிங்களா? நம்ம சாதாரண தக்காளிலேருந்து உருளைக்கிழங்குலேருந்து எல்லாத்துலேயுமே நிக்கோட்டின் இருக்குது. ஆனால் இந்த தக்காளி உருளைக்கிழங்குலாம் விட உங்களுக்கு புகையிலையில் நிக்கோட்டினோட கண்டென்ட் மிக மிக அதிகம். சாதாரண ஈவன் பெப்பர்மெண்ட் இலையில கூட நிக்கோட்டின் இருக்குது. ஆனால் கான்சன்ட்ரேஷன் ஒரு புகையிலையோட இருபத்தஞ்சு மடங்கு வந்து குறைவாக இருக்குது. சரிங்களா? அதனால் டொபாக்கோ வந்து நம்ம மெயினாக நம்ம நிக்கோட்டினுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் மற்ற தாவரங்களில் நிக்கோட்டின் ரொம்ப குறைந்த அளவில் இருக்குது. ஆனால் இந்த ஹெர்பல் சிகரெட் பயன்படுத்தும் பொழுது அது வேறு யாருமே வந்து பார்த்திங்கன்னா இது என்ன மாடர்ன் மெடிசனாக இவ்வளோ பர்சன்டேஜ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு போட்டு கண்ட்ரோல்டு ட்ரையல்லாம் போட்டு பண்ணுறதுக்கு யார்ட்டையும் அடிச்சு விட்டு தயாரிக்கிறது தானே, ஹெர்பல் சிகரெட்டுன்னு போட்டு பேர் போட்டு விற்கிறது தானே. ஸோ எதுலேயுமே வந்து அந்த ஆராய்ச்சியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட் ஒரு டேட்டாவே இருக்குது, ஹெர்பல் சிகரெட்டு நிறைய விற்கிறாங்க. அதுவும் யூஎஸ்எல்லாம் வந்து பயங்கரமாக எதுனா யோகி பீடி அந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு ஃபேமஸாக இருக்குமாமா. ஆனால் வந்து அவங்க எங்கேருந்து தயாரிக்கிறாங்க, அதில் என்ன போட்டு தயாரிக்கிறாங்கிற எந்த வித விவரங்களும் இல்லை. ஹெர்பல்னு போட்டுட்டாவே என்ன வேணாலும் விற்றுறலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டோட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே ஒரு டாக்குமெண்ட் இருக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி இது என்ன போட்டு தயாரிக்கிறதுன்னு தெரியல, நிக்கோட்டின் கண்டென்ட் ரெண்டு சிகரெட்லையுமே எந்தவித வித்தியாசமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமூட்டும் விஷயம் அந்த ஸ்டடியில் தெரிய வந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஸோ அமீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு கேன்சர் காசிங் காம்பவுண்டு முக்கியமாக இந்த புகையில இருக்கக்கூடியது. அதுவுமே normal cigarette herbal cigarette compare பண்ணும்போது ரெண்டுக்கும் எந்த வித வித்தியாசமும் இல்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி இந்த நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய இந்த டார் அப்படிங்கிற காம்பவுண்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இரிட்டேஷன், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுக்கும் நடுவில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அரோமேட்டிக் அமீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது நுரையீரல் மட்டும் இல்லாமல் நுரையீரல் இல்லாமல் இந்த பிளாடர் கேன்சர் அந்த மாதிரி சில கேன்சரும் ஏற்படுத்தும். அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெர்பல் சிகரெட்டை விட நார்மல் சிகரெட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட சிகரெட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய பெரும்பாலான காம்பவுண்ட்ஸு ஒன்றா ஹெர்பல் சிகரெட்லேயும் சாதா சிகரெட்லேயும் ஒரே அளவு இருக்குது, அல்லது உங்களுக்கு ஹெர்பல் சிகரெட்டில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. ஒன்று ரெண்டு காம்பவுண்ட் தான் சாதா சிகரெட்டில் கூடுதலாக இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி புகையில இருந்தால் தான் அது பயங்கர ஆபத்துன்னு கிடையாது. எதையோ ஒன்று புகையாக்கி நீங்கள் என்னங்க புகை தானுங்க, நீங்கள் ஒரு இடத்துல போகிறீங்க, ஏதோ ஒன்று தீயை போட்டு எரிச்சிட்ருக்காங்க, புகையாக இருக்குது, நீங்கள் என்ன உள்ளே அப்படியே முன்னாடி நின்று அப்படின்னு அப்படின்னு இழுத்து அந்த புகையெல்லாம் உள்ளே சுவாசிச்சுப்பீங்களா? இது என்ன கா காமெடியால் இருக்குது, முட்டாள்தனமால இருக்குது. ஸோ அதே தானே, என்ன மூலிகைனாலும் அந்த புகை உள்ளே போனால் என்ன ஆகுங்க? நுரையீரலில் டேமேஜ் தானே ஆகும். அது என்ன ஹெர்பல்னா மட்டும் அது என்ன உள்ளே போனால் அது என்ன பயங்கர நல்லது பண்ணுமா?
கெட்டதுல என்னடா நல்லது, நல்லதுல என்னடா கெட்டது, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது.
ஸோ herbal cigarette அப்படின்ன உடனே நீங்கள் ஏதோ ஒரு பயங்கர ஆரோக்கியமான ஒரு சிகரெட் அப்படின்னு நம்ப வேண்டாம், அப்படி தவறாக நினச்சிக்க வேண்டாம். ஹெர்பல் சிகரெட்டு வந்து as hazardous and dangerous as normal cigarettes, normal cigarette மாதிரியே ஒரு பயங்கர தீங்கானது அப்படின்னு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் ஹெர்பல் சிகரெட்டுங்கிற வார்த்தையை நம்பி ஏமா ஏமாற வேண்டாம். ஏன்னா திடீர்னு திடீர்னு பார்த்தா நாளைக்கு அப்புறம் Instagramல ட்ரெண்ட் ஆகிடும், நாலு இன்ஃப்ளூயன்சர்ஸ் அதை பற்றி ஏதாவது ஒரு வீடியோ போடுவாங்க, இன்னும் ஹெர்பல் சிகரெட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் புகைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டு போகிறாங்க. அதெல்லாம் கிடையாது. இதுவும் அதுவும் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டை தான். ஸோ அந்த பக்கமே போகாமல் இருக்கிறது தான் நல்லது.